கண்டை கொஞ்சம் தலைக்கு வாழெல்லாம் கிள்ளியாச்சு.
ஆ
இப்போ உப்பு போட்டு அரைச்சினோம்னா அரைக்குறை இருக்க குடலும் கூட வந்துடும்,
குடல் செதில் எல்லாம் வந்துடும் இல்லையா?
செதில் எல்லாமே வந்துடும். அதான் கல் உப்பு போட்டு இந்த மாதிரி கொத்து சட்டியில் பண்ணணும்.
இப்படி போட்டு கரைக்கிற இருக்கிற மீன் கரைஞ்சிடாதா?
அதெல்லாம் கிடையாது,
கரையாதுன்னு சட்டி கட்டி வச்சிருக்கியா என்ன?
அந்த இது மட்டும் தானே வரும். அழுக்கு அப்ப அழுக்கு அந்த செதில் குடல். சரி தலை கிள்ளிட்டோம்ல, இப்போ கொடை பண்ணோம்னா குடல்லாம் வந்துடும். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றுறோம்.
ம் சிக்கன் ஊற்றுறீங்களா?
ம் அசல கொஞ்சம் மீன்கள் போதும்.
போதுமா? என்ன
ம் போதும் போதும்.
போதுமா? ரொம்ப போதுமா கேட்டால் மறுபடியும் ஊத்துறாரு அவரு.
ரொம்ப எண்ணெய் இல்லை, எண்ணெய் கனமாக போகுது.
அளவு சமைக்கிற உனக்கு தெரியணும் அளவு.
அது இது அதிகம்.
தெரியும் தெரியும்.
ஏ
அப்புறம் வெங்காயம் வதங்கணும், தக்காளி வதங்கணும்,
என்ன என்ன அதிகம்.
ம்
அதுக்கெல்லாம் எண்ணெய் தேவைப்படுது இல்லை. கடுகு போடுறேன்.
கடுகு போறியா?
ஆமாம், கடுகு கலப்பு போடணும். இது வெறும் கடுவாக இருக்குது. பூண்டு போடுறேன் பாண்டி, இடித்து வச்சு பூண்டு. ஆடு அங்கே நீ என்ன அடிச்சு போகுது? அங்கே மீன் தின்னு போட போகுது.
கருவேப்பிலையா எடுத்து
ஆமாம் பாண்டி,
அடுப்பு எடு, இது
பச்சை மிளகா போடுறாங்க ஐயா. ரெண்டாக உடச்சியும் போடலாம், அதிகமாக மீன் இருந்தால் முழுசாவும் போடலாம்.
உடச்சி போட்டால் வேடிக்காது, இல்லைன்னா வேடிக்கும் தான்.
அதான் வித்தியாசம்.
ஆமாம்.
இது ஒன்று ஒன்றா போட்டு எப்போ போடுவீங்க நீங்கள்?
ஏன் முடிஞ்சது முடிஞ்சது. வீட்டிலாம் இப்படி தாங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட் வேலையும் வச்சுக்கோங்க, குழம்பும் செய்யணும்,
பக்கத்தில் புள்ளையும் கத்தும், அப்புறம்
ஆ
அதையும் பார்க்கணும்.
அதையும் பார்க்கணும்.
தக்காளி போடுறோம்.
செய்யறாங்கல்ல அப்புறம் சவுண்டு
உப்பு சும்மா வதங்கிறதுக்கு லைட்டாக.
பார்த்து ஏற்கனவே உப்பு போட்டிருக்க மீன்ல.
மஞ்சத்தூள் போடுற மாட்டே,
வாங்க
மாங்காலாம் அப்புறம் போடுறது இப்போ இல்லை.
சரி, நான் திட்டினியா கேட்டேன் மீன்.
நீங்கள் பார்த்து
மிளகாத்தூளா?
மிளகாத்தூள்,
ஒரு தாராள மனசு அதில் காய்ச்சிடாத. போல்டேன்
கரம் மசாலா பாண்டி,
போதும்.
தனியாத்தூள். தனியாத்தூள் எவ்வளோ நேரம் போடலாம், திக்னஸ் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி ஊற்றுற மாட்டே.
நான் தண்ணி ஊத்துறேண்ணா.
கொடையை விளக்குனீங்கன்னா தண்ணி வரப்போகுது.
ஆ மழை தண்ணியிலே பண்ணிடலாம்.
இது நிறைய
கொதி புளி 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 பார்த்தானே ஊற்றணும்.
அடுத்து என்ன ஊத்துறா?
ஆ அடுத்தது புளி ஊற்றணும், மாங்காய் போடணும்.
மீன் போட தேவையில்ல,
அப்புறம் மீன் மீன் எல்லாம் ரெடி ஆன பிறகு அப்படியே போட்டு ஒரு பேரல் பேரல ஒன்று இறக்கிடணும்.
போட்டு அதுக்கப்புறம்
கொதி எழுதுண்ணா.
சரி அண்ணா சமையலா?
ம்
புளி ஊற்ற போறேண்ணா.
புளி குழம்பு தான் ஆகிடும். மாங்காய் போடுறேன் பாண்டி.
ம் கடல் தான் போட்டுட்டு மாங்காய் போறியாண்ணா?
ஆ குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ அப்படியே மீனை போட்டு இறக்கிடுறோம்.
இப்போ போட்ட உடனேண்ணா ஒரு களை கலக்கி விட்றோம் பாரு, அதோட சரி.
ம்
திரும்ப ஆட்டோமேட்டிக்காக கொதிக்கும் போது வரணும். திரும்ப திரும்ப போட்டோம்னா மீன் கரைஞ்சிடும்.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட மீன் கரைஞ்சிடும்.
பா பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குண்ணா.
ம் கேட்டாலும் கிடைக்காத நாட்டு மீனும்பாங்க. ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு தம்ம மீன் தான் வச்சுருப்பான். ஆ நான் எங்கள் வீட்டுக்கு வேணும்பா.
அது நீ தானா?
ஆமாம் ஆமாம்.
இவர் தான் பிடிச்சி வச்சு கொடுக்க மாட்டாருடா.
அது முறை
ஏன் வீட்டுக்கு ரெண்டு பேர்
ஐநூறுரூவா திறந்த மீனுன்னா அம்மா எங்கள் ஊருக்கு போகுது, எங்கள் அக்காவுக்கு வந்துட்டான் ஒரே வார்த்தை.
மீன் குழம்பு அருமையாக கொச்சிச்சு பாண்டு.
ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமை போய் ஆறு மணிக்கு மேலே அவர் வீட்டில் போய் உப்பு மட்டும் நீ வாங்கிட்டு வந்துடுற, கொடுக்குறாங்களான்னு மட்டும் கேட்டுக்க.
வா வீட்டில் கொடுத்துருவாங்களா என்ன?
ஏன் ஏன் எங்கள் வீட்டில் கொடுத்துருவோம், எங்கள் வீட்டில் நேரத்தோட வந்து கேட்கணும்.
அப்போ யார் வீட்டில் மட்டும் ஈச்சு போய் வரணும்? வாவ், செம்மையா இருக்கா?
வேற லெவலுப்பா.
வேற லெவல் இறக்குங்கப்பா.
ஆ ஆ இறக்கிடு இறக்கிடு. அப்படியே மூடு, அப்படியே மூடு, ஆஃப் பண்ணிடலாம் இது.
கேட்டு
ஆ அப்படியே இறக்கி எங்கே வைக்க வை. குழம்பு இறக்கி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கொத்தமல்லி அப்படியே பொன் போல் தூவி விட்றோம். அப்படியே தூவி விட்டாலே அது ஒரு வாசனை வேறு கம்ம கம்மன்னு இருக்கும்.
ஆ ஊற்று ஊற்று.
அவங்க தே அவனா
இங்கே ஊத்துறியா? உனக்கு ஊத்துறியா?
ஏன் இல்லைண்ணா பெரிய மீன்
நல்லா தாளாரமாக அள்ளி போடு மீனை.
போதுமா?
ம் எங்கே மீனே காணோம், போதுமான்னு கேட்குறேன்.
பாத்தியா?
ஆ போடு போடு போடு.
எல்லாருக்கும் வரணும்.
ம் கூச்சப்படாதா? ரைட்டு.
அப்பா.
ஆமாம், உனக்கு கிடைச்சது ஆண்டா தம்பி.
அதே நாலு மீன் தான் வந்துருக்கு.
மோட்டை விட்டு கீழே இறங்குங்களா?
ஓல்டன் ஓல்டன் அதை எடுத்துன்னு விடு, நாக்கு விடுது.
ம் அதான் வீடியோ எடுக்கிறக்குள்ளே முடிச்சிருவோம் போல இருக்கு.
ரவுண்டு கட்டி அடிக்கிறோம்.
எப்படிடா இருக்கு சேகரன்?
செம்ம TASTE ஆக இருக்குண்ணா, செம்ம TASTE ஆக இருக்கு.
ஆ
அவர் சேகரன் வந்து ஏரியில் நண்டு பிடிக்கிறதும் மீன் பிடிக்கிறதும் இதே வேலையை வச்சிருக்கிறவர். அவர் அதுலேயே பழக்கப்பட்டவர். அதனால் வந்து அருமையாக குழம்பு சூப்பராக ஆமாம், இந்த மீன்லாம் அப்படியே முள்ளு கிள்ளு இல்லை, அப்படியே எடுக்கிறோம், சும்மா அருமையாக சாப்பிட்றோம்.
வச்சிருக்காரு.
அன்னைக்கு வந்து புயல் மழையில் வந்து இன்றைக்கி நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணி நீங்களும் பார்த்துருப்பீங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா மீன் பிடிச்சோம். அருமையான லொக்கேஷனில் போயிட்டு மீன் பிடிச்சோம். அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ அருமையான இடத்துல சமைச்சோம், சாப்பிட்டோம். சும்மா அப்படியே அமிர்தம் மாரி இருக்குது குழம்பு. நாட்டு மீன் குழம்பு அப்படி தான் இருக்கும். KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல்.
மறந்துடாமல் பெல்.